ஓமனுக்கு எதிரான ஆட்டத்துல பாத்தீங்கன்னா இந்திய அணியில முக்கிய வீரர் விலக இருக்காரு. பாகிஸ்தான் அணி பாத்தீங்கன்னா குரூப் 4 ஸ்டேஜுக்கு வந்து போகுமா? அது மட்டும் இல்லாம பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இவங்களோட நிலைமையும் பாத்தீங்கன்னா ஒரு தொங்கல்ல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஷேர் ஆகும். லைக் பண்ணிட்டு பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். அதாவது போன வீடியோ நம்ம போட்டிருந்தோம், இது இந்தியாவுக்கு மட்டும் ஒரு சொம்பு அடிச்சுட்டு இருக்காரு, இந்தியாவுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தீங்க. ஐயா, நம்ம எந்த நாட்டுலயா இருக்கோம்? இந்தியா தவிர வேற யாரும் சப்போர்ட் பண்ணி நான் பேசினேன் அப்படின்னா you are the anti Indian அப்படின்னு சொல்லிட்டு என்னைய போட்டு போல போலன்னு போலது கடிக்கடின்னு கடிச்சு விட்டுட்டு இருப்பீங்க. எனக்கு இந்திய அணிக்கு எப்போ சப்போர்ட் பண்றதா என்னோட வேலை. இந்திய அணியை எனக்கு ரொம்ப பிடிக்கும், சப்போர்ட் பண்ணுவேன். மற்ற டீமுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். இருந்தாலும் மற்ற டீம்ல எனக்கு பிடிச்ச பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்க பழைய ஓஜி ஆள்கள்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் ரிட்டையர் ஆயிட்டு போயிருக்காங்க. குமார் சங்ககாரில் ஆரம்பிச்சு எனக்கு நிறைய பிளேயர்ஸ் எல்லாம் பிடிக்கும். நம்ம டீமுக்கு பிரதானமா சப்போர்ட் பண்ணதான் என்னோட வேலை. அதனால அப்படியெல்லாம் போட்டு அடி அடின்னு அடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் வச்சு நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா குரூப் ஸ்டேஜுக்கு முடிஞ்ச பிறகு வந்து சூப்பர் 4ல வந்து இந்தியா கூட ஆடுமா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட்டுமே போயிட்டு இருக்கு. புறக்கணிப்பாங்களா அப்படின்ற ஒரு விஷயமே போயிட்டு இருக்கு. முதல்ல நீங்க குரூப் ஸ்டேஜ் முடிச்சுட்டு குரூப் 4 வாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. குரூப் ஏ பார்க்கும்போது அது டீசெண்டா இருக்குப்பா. குரூப் பி தான் பாத்தீங்கன்னா செம்ம போட்டி கடுமையாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்ப வந்து மீதமுள்ள 3 போட்டிகள் தான் பாத்தீங்கன்னா இருக்கு. யூஏக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கு. பாகிஸ்தான் வந்து கம்ஃபர்டபுளா ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. இல்ல யூஏ வந்து பாத்தீங்கன்னா டஃப் ஃபைட் கொடுக்குறாங்களான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஓமன் இருக்கு. இந்தியா ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா சூப்பர் 4ல வந்து பாத்தீங்கன்னா போயிட்டாங்க. ஓமனோட பாத்தீங்கன்னா சும்மா விளையாண்டு போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி விளையாண்டு போவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே குரூப் பி போனோம் அப்படின்னா வந்து அங்க வந்து சரியான ஃபைட் போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து 4 பாயிண்டோட பாத்தீங்கன்னா இவங்க வந்து இருக்காங்க ஸ்ரீலங்கா. அதுக்கப்புறமேட்டு பங்களாதேஷ் இருக்காங்க, அப்புறமேட்டு வந்து ஆப்கானிஸ்தான் இருக்காங்க. கடைசியில அந்த டீம் நம்ம சொல்ல தேவையில்ல, பாத்தீங்கன்னா அவங்க ஆல்மோஸ்ட் வெளியில போயிட்டாங்க. ஹாங்காங் பார்க்கவே பாவமா இருந்துச்சு, எல்லாரும் போட்டு அடின்னு அடிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம ஆப்கானிஸ்தானுக்கும் பங்களாதேஷ்க்கும் ஒரு போட்டி நடந்துச்சு. அது ரொம்ப கடுமையா கடைசி வரைக்கும் நெக்கு நெக் போயிடுச்சு. பாத்தீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் வந்து தோத்துட்டாங்க. ஆனா அவங்களோட நெட் ரன் ரேட் பார்க்கும்போது அவ்வளவு சூப்பரா இருக்கு. இப்போ பங்களாதேஷ் பாத்தீங்கன்னா அவங்க வந்து செகண்ட் பொசிஷன்ல இருக்காங்க. இப்ப என்ன ஒரு செக் அப்படின்னா ஸ்ரீலங்காக்கும் வந்து ஆப்கானிஸ்தானுக்கும் ஒரு மேட்ச் நடக்க போகுது. இதுல ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிட்டாங்கன்னாவே பாத்தீங்கன்னா சூப்பர் 4 உள்ள போயிருவாங்க. நம்ம கூட அவங்க வந்து ஃபைனல் வருவாங்கலாம் சொல்லிட்டு இருந்தோம். சப்போஸ் அவங்க தோத்துட்டாங்க அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது, ஸ்ரீலங்காவும் பங்களாதேஷும் அப்படியே சூப்பர் 4 போயிடுவாங்க. இந்த சைடு ஆல்மோஸ்ட் இந்தியா உள்ள போயிட்டாங்க. இப்போ வந்து பாகிஸ்தான் உள்ள வரதுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்துட்டாங்க அப்படின்னா சூப்பர் 4ல வந்து பாத்தீங்கன்னா India, Pakistan, Sri Lanka almost confirm ஆயிருச்சு. அந்த ஒரு அணி யாரு, பங்களாதேஷா இல்ல ஆப்கானிஸ்தானா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னே சொன்னா யார் வர போறாங்கன்னு நினைக்கிறீங்களோ நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்திய அணி ஷெடியூல்லையும் பாத்தீங்கன்னா ஷெடியூல்ல பிளேயிங் லெவன்ல வந்து ஒரு சில மாற்றங்கள் வந்து கன்ஃபார்மாவே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன மாற்றங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா பூம்ரா அவர்களுக்கு வந்து பணிச்சுமை காரணமாக பாத்தீங்கன்னா ஓய்வு கொடுக்க போறாங்க. இப்ப ஏசியன் கப் இனிமேல் விளையாட மாட்டாரா அப்படின்னு நீங்க கேட்க வேணாம். ஓமன் கூட விளையாட போற மேட்ச்ல மட்டும் பாத்தீங்கன்னா வெளியில உட்கார வச்சுட்டு அதுக்கு பதிலாக வந்து பாத்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங் வந்து பாத்தீங்கன்னா உள்ள எடுத்துட்டு வர போறாங்க. எடுத்துட்டு வந்து அவர் வந்து பிச்செல்லாம் எப்படி இருக்கு, என்ன மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே களம் காண போறாரு. இது ஒரு நல்ல ஐடியா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டீங்கன்னா நான் வந்து முன்னாடியே சொல்லியிருந்தேன், நீங்க UAE கூட ஓமன் கூட இந்த மாதிரி போட்டிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் தயவு செஞ்சு எடுங்க. எடுத்துட்டு அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங் இல்ல ராணா இந்த மாதிரி ஒரு பிளேயருக்கு வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பு கொடுங்க. ஆல்ரெடி 8 பேட்டிங் உங்களுக்கு இருக்கு. ஃபாஸ்ட் பவுலிங் பாத்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும் தான் ஆப்ஷனா வச்சிருக்கீங்க, பூம்ரா மட்டும் தான் இருக்காரு. பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா ஒரு ஆல்ரவுண்டர் கேட்டகரியில தான் வருவாரு. அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு ஃபாஸ்ட் பவுலர் இன்னொரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாவே நல்லா இருக்கும். அதை வந்து யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதே தான் அவங்களும் யோசிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து இங்க ஓகே பிரச்சனை கிடையாது. சூப்பர் 4 போகும்போது பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே வந்து ஸ்ரீலங்காவா இருக்கட்டும், பங்களாதேஷா இருக்கட்டும், சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் கூட திரும்பி ஒரு போட்டி போடுற ஏற்பட்டுச்சு அப்படின்னா 3 பேத்து கூட வந்து திரும்பி ஒரு மோதிர மாதிரி இருக்கும். அது வந்து ஒவ்வொரு நாள் கேப்ல மோதுற மாதிரி இருக்கும். இப்ப இன்னைக்கு வந்து ஸ்ரீலங்காவோட மோதுறாங்க அப்படின்னா ஒரு நாள் கேப் விட்டு திரும்பி பாத்தீங்கன்னா பங்களாதேஷோ இல்ல ஆப்கானிஸ்தான் கூட யாரு கூட மோதுற மாதிரி இருக்கும். அவங்களாம் பாத்தீங்கன்னா ஒரு டாப் டீமா கண்டிப்பா இருப்பாங்க, டஃப் ஃபைட்டா இருக்கும். அதுல ஜெயிச்சா அந்த 3 போட்டியில ஆல்மோஸ்ட் 2 கன்ஃபார்ம் ஜெயிக்கணும். 3 ஜெயிச்சா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆல்மோஸ்ட் 2 போட்டிகள் ஜெயிச்சாதான் பாத்தீங்கன்னா அந்த இது சூப்பர் 4ல இருந்து முடிச்சு ஃபர்ஸ்ட் 2 பிளேஸ்ல பிடிச்சாங்க அப்படின்னா ஃபைனல் போக முடியும். கண்டிப்பா இந்தியா ஃபைனல் போவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட ஃபைனல்ல வந்து ஆட போற டீம் எந்த டீம் நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து விளையாடாது, சூப்பர் 4ல வந்தாலும் இந்தியா கூட விளையாடாது அப்படின்ற ஒரு நியூஸ்மே பாத்தீங்கன்னா ரொம்பவே வளம் வந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது எந்த அளவு உண்மை, என்ன ஆக போகுது? ஏன்னா அந்த கை கொடுக்காத பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு பூதாகரமா பெரிய பிரச்சனையா போயிட்டு இருந்துச்சு. இப்ப 2-3 நாளா வந்து அந்த பிரச்சனை வந்து லைட்டா ஆஃப் ஆகுது, ஏறுது, அமுங்குது அப்படின்ற மாதிரியே போயிட்டு இருக்கு. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்ப்போம். அப்புறம் IPL பத்தி நிறைய பேர் அப்டேட் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருந்தீங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களா. பேசிட்டு தீபக் சஹார் வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் பாத்தீங்கன்னா இவங்க சைட்ல இருந்து பேசுறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து ரொம்ப நாள் முன்னாடி வந்துட்டு இருந்துச்சு. நான் ஒரு ரூமர் நினைச்சேன். இப்ப இந்த டாக் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே க்ளோஸா போகுது அப்படின்னே சொல்லலாம். அவங்க தீபக் சஹாரை கொடுத்துட்டு இங்க இருந்து யாரை கேட்பாங்க அப்படின்ற விஷயங்கள் வந்து எனக்குமே டவுட்டா இருக்கு. ஒருவேளை அவரா இருக்குமோ அப்படின்ற மாதிரிதான் எனக்குமே தோணுது. நீங்களே கெஸ் பண்ணிருக்கீங்க தான். ஏன்னா இப்ப ரீசெண்டா வந்து ஆயுஷ் மாத்ரேயோட பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா போட்டோ வந்து வளம் வந்துட்டு இருந்துச்சு. அவரும் ஒரு மும்பை இந்தியன் பிளேயர் தான். டொமஸ்டிக்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மும்பைக்காக ஆடக்கூடியவர் தான். அப்படி இருக்கும்போது அவர் மும்பைக்காக ஆடுவாரா? ஏன்னா ஃபாஸ்ட் பவுலர் டு பவுலர், அதாவது பேட்ஸ்மேன் எப்படி இது பண்ண போறாங்க, இல்ல வேற யாராச்சும் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கறதுக்காக முன்ன இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சஞ்சுவோட ட்ரேட் அவ்வளவுதாங்க, பால் ஊத்தியாச்சுன்னு சொல்ற மாதிரி மூடியாச்சுன்னு சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப முன்னாடி வந்து ரொம்ப க்ளோஸா போயிட்டு இருந்துச்சு.
சிஎஸ்கேக்கு வர போறாரு, இல்ல கேகேஆருக்கு வர போறாரு, இல்ல மும்பை பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த நியூஸே இல்லை. ஆனா வந்து சஞ்சு வந்து வெளியில விட போறாங்க, ட்ரேட்லயா இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆக்ஷன்ல வர போறாரா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து தான் பார்க்கணும். சப்போஸ் அவர் வந்து ஆக்ஷன்ல வந்தாரு அப்படின்னா கேமரூன் கிரீனா இல்லாட்டி அவரா அப்படின்ற ஒரு பஞ்சாயத்து தான் பாத்தீங்கன்னா பெருசா போயிட்டு இருக்கும். இப்ப மெகா ஆக்ஷன்ல எப்படி ஸ்ரேயஸ் ஐயர் அண்ட் நம்ம பண்ட்டும் எப்படி போனாங்க, 26 27 கோடி பக்கம் போனாங்கல்ல, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் வந்து வேற லெவல்ல ரேட்டிங்ல போவாங்க. மும்பையை பொறுத்தவரை ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா இப்ப வந்து இந்தியன் டீம்ல ஆடுற பல பேர் வந்து மும்பை டீம்ல தான் இருக்காங்க. அதனால அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இன்னும் ஒரே ஒரு குறை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஃபாஸ்ட் பவுலரு, இன்னும் மிடில் ஆர்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சரி பண்றதுக்காக ஒரு ஆல்ரவுண்டர் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாவே டீம் வந்து பாத்தீங்கன்னா பயமுத்துற ஒரு டீம் ஆயிரும். கண்டிப்பா பிளே ஆஃப் அந்த ஆறாவது கப்ப கனவு நிறைவேறும். அதே மாதிரிதான் சென்னை அணியை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஓப்பனிங் ஸ்லாட்ல வந்து ஓரளவு பிரச்சனைகள் இருக்கு. அப்புறமேட்டு இன்னொரு ஒரு ஃபாஸ்ட் பவுலர் இருந்தாரு அப்படின்னா அவங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா கலீல் நல்லா பண்றாரு, நூர் நல்லா பண்றாரு, பத்திரானா பேக் டு ஃபார்ம் வந்தாருன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதனால அவங்களுக்குமே அந்த ஒரு பிரச்சனையும் இருக்கு. இந்த ரெண்டு டீம்ல பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீ நானும் தான் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் மற்ற எல்லா டீமும் நாங்க விலகிக்கிறோம்ப்பா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து விலகிக்கு போக வேண்டியதா. இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருப்பாங்க. என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏசியன் கப்ல வந்து இந்திய அணி எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க, சூப்பர் ஃபோருக்கு வந்து கன்ஃபார்ம் போக போறாங்க, எந்த அணியோட ஃபைனல் ஆடினா நல்லா இருக்கும், சிஎஸ்கே அண்ட் மும்பை அணியில எந்த பிளேயர்ஸ் வந்தா நல்லா இருக்கும், இந்த மாதிரி உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.